அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்னைக்கு நிஃப்டியில் நல்ல ஒரு மூமெண்ட்டு இன்னைக்கு கொடுத்துருக்குது. நிஃப்டி 50யோட, பேங்க் நிஃப்டி கிடையாது, நிஃப்டி 50யோட இன்னைக்கு மார்க்கெட்டு காலையில் ஒரு கிட்டத்தட்ட 9:30 ஒரு 10 மணியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 11:30 வரைக்கும் 1.5 மணி நேரத்துக்குள்ளே நல்ல ஒரு மூமெண்ட்ஸு கொடுத்துருக்குது இன்னைக்கு. நீங்கள் இது பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இந்த இடம் உங்களுக்கு கரெக்டாக தெரியும் போல இருக்குது. நல்ல ஒரு மூமெண்ட்ஸ் கொடுத்துருக்குது. இவ்வளோ மார்க்கெட்டு ஏறி இருக்கு இன்னைக்கு, நல்ல ஒரு மூமெண்ட்ஸு. அப்போது என்னென்னா கிட்டத்தட்ட இங்கே இருந்து 25,040லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 25,132 வரைக்கும் ஏறி இருக்கு இன்னைக்கு மார்க்கெட்டு. நல்ல மூமெண்ட் இன்னைக்கு. இப்போது இதில் மார்க்கெட்டில் வந்து தெரிஞ்சு எடுத்தவங்க இன்னைக்கு நல்ல லாபத்தை அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இருந்து மார்க்கெட்டு கீழ் நோக்கி வர ஆரம்பிச்சிருக்குது இன்னைக்கு. இந்த மார்க்கெட்டு இது வரைக்கும் வந்திருக்குது. மார்க்கெட்டு நல்ல ஒரு சைடு பொசிஷன் கன்சல்டேஷன்ஸு அடிச்சிருக்கு இன்னைக்கு. மார்க்கெட்டு ரன்னிங் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இது நாளைக்கு மார்க்கெட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கேண்டிலு இங்கே இந்த இதை லைனை உடச்சி கீழே வந்துன்னு சொன்னால் நிச்சயமாட்டு இது வரைக்கும் வரக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் செல் ஆப்ஷன் விற்கிறவங்களுக்கு இதை உடச்சிட்டு வரணும், இந்த லைனை உடச்சிட்டு வரணும். இல்லை பை ஆப்ஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்த மார்க்கெட்டு உடைக்கணும். உடச்சி வந்தால் தான் பையரோட அண்டரில் வரும். இல்லை இதுக்குள் மார்க்கெட் இதுக்குள்ளேயே இருந்தால் நாளைக்கு ட்ரேடு என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. இதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தேன்னா மார்க்கெட்டு அவ்வளோ நாளாக மூமெண்ட்ஸ் இருக்காது.
இதிலிருந்து இவ்வளோ பாயிண்ட் ஏறி இருக்குது. இங்கே பாருங்கள், இதிலிருந்து இவ்வளோ பாயிண்ட் ஏறி இருக்குது. ஒரு பாயிண்ட்டுக்கு 75 ரூபா. உங்களுக்கு தெரியும், 25,038லேருந்து கிட்டத்தட்ட 25,134 ரூபாய் ஏறி இருக்குது. ஒரு புள்ளிக்கு, அதாவது ஒரு பாயிண்ட்டுக்கு 75 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாரும் ஒரு டவுட்டு கேட்கலாம், இது எப்போ தான் இது வந்து மேலே ஏறும்னுட்டு. மேலே தான் இது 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 ரெட் கேண்டில் வந்து செல்லும், க்ரீன் கேண்டில் வந்து பையும். அதான் இது எப்போ வாங்கணும் எப்போ விற்கணும்னு சொல்லிட்டு தெரியணும்னா அதுக்கு வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் தெரிஞ்சுக்கணும். ப்ரைஸ் ஆக்ஷன் இருக்குது, அது வந்து கண்டிப்பாக வந்து கற்றுக்கணும். அந்த ப்ரைஸ் ஆக்ஷன் கற்றுக்கிட்டால் மட்டுமே நமக்கு இதில் இருந்து நமக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். நமக்கு இந்த கேண்டில்ஸு, இண்டிகேட்ரு இதெல்லாம் சிலவங்க வந்து இண்டிகேட்ரு யூஸ் பண்ணி வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரைஸ் ஆக்ஷன் தான் ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்ஸு தெரியக்கூடிய உள்ள ஒரு மெத்தேடு. அதனால் எல்லோரும் மார்க்கெட்டை நல்லா கற்றுக்குங்க. நான் போடுற வீடியோவை ஒவ்வொருவரும் டெய்லி பாருங்கள். பார்த்து புரியலைன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்க்கணும். பார்க்கும்போது புரியும். டவுட்ஸ் இருந்துன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். மார்க்கெட்டு ப்ரைஸ் ஆக்ஷன் இருந்தால் தான் நமக்கு அந்த மெத்தேடு தெரிஞ்சால் தான் நமக்கு மார்க்கெட்டில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். உடனே வந்து மார்க்கெட்டு கற்றுக்கிட்டு பண்ண முடியாது. இதுக்கு ஒரு 6 மாதம் நல்ல training எடுத்தால் தான் நமக்கு மார்க்கெட்டில் வந்து வின் பண்ண முடியும். இப்போ நாளைக்கு உள்ள மார்க்கெட்டு என்ன லெவலில் போகணுன்ட்டு நாளை பார்த்துக்கலாம். இப்போ அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.